ஹலோ நண்பர்களே, வானத்திலிருந்து ஒரு விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறி இருக்கு. எங்கே நடந்துச்சு, என்ன பிரச்சனைங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு வெளிநாட்டவர் குவைத்தில் மதுபானத்தை குடிச்சுக்கிட்டு கையிலையும் அதை வச்சுக்கிட்டு ரொம்ப ரவுடித்தனம் பண்ணியிருக்காரு. தற்போது குவைத் போலீஸ் அவருக்கு லாடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள்லாம் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திகள் நான்கு பேர் சேர்ந்து போலியான முறையில் கைரேகை வைத்து கம்பெனிக்கு வராமலேயே சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நான்கு நபர்களும் தற்பொழுது பிடிபட்டிருக்காங்க. இவங்களுடைய மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் தற்பொழுது கைரேகை பதிவு அப்படிங்கிறது நம்ம குவைத்தில் கம்பெனியில் வேலை பார்க்குறோமா இல்லையா அப்படிங்கிறதுக்கான ஆதாரம். இதில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நபர் வருவார், அவர்கிட்ட மற்ற மூன்று நபரினுடைய கைரேகை ஃபிங்கர் பிரிண்ட் வந்து இருக்கும். மூன்று பேர் வீட்டில் இருப்பாங்க. ஒரு வாரத்திற்கு ஒரு நபர் மாற்றி மாற்றி கை முதல் வாரம் ஒரு குவைத்தி வாரார்னா அவர் வீட்டில் இருக்கிற மூன்று குவைத்திகளினுடைய சிலிக்கான் ஃபிங்கர் பிரிண்டை வந்து எடுத்துகிட்டு வந்துடுவார். அவர் இவங்க எல்லாருக்குமே சேர்த்து அட்டண்டன்ஸை போட்டுருவார். ரெண்டாவது வாரம் இவர் வர மாட்டார், வீட்டில் இருக்கிற இன்னொரு குவைத்தி வருவார். இந்த மாதிரி நான்கு வாரத்திற்கும் நான்கு நபர்களும் சேர்ந்து பிளான் போட்டு கம்பெனியை வந்து ஏமாற்றிருக்காங்க. குவைத்தில் வெளிநாட்டவர்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து அவர்களுடைய அந்த விசாவை ரினிவல் பண்ண முடியாமல் ஃபிங்கர் வச்சு ஊருக்கு போயிட்டு திரும்ப வர முடியாமல் இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்களுக்கே இது நிலைமை. ஆனால் சொகுசாக இருக்கக்கூடிய சில நபர்கள் செய்யக்கூடிய தவறால் குவைத் முழுவதும் இருக்கக்கூடிய கம்பெனியில் ஸ்ட்ரிக்டான நடைமுறைகள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்து உருவாகுது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த குவைத்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும், குவைத்தில் மற்ற வெளிநாட்டவர்கள் பயோமெட்ரிக் அதே போல் அவர்களுடைய அட்டண்டன்ஸ் நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, அகமதி கவர்னரேட்டில் ஒரு வெளிநாட்டவர் ஒன்றரை தினார் மதுபானத்தை வாங்கி அதை குடிச்சிட்டு அந்த பாட்டிலோடு சுற்றிக்கிட்டு இருந்திருக்காரு. போலீஸ் அவர் நடையெல்லாம் பார்த்துட்டு என்ன தினுசாக இருக்குன்ட்டு அவரை கைது செய்து தற்போது ஊருக்கு அனுப்பி விட போகிறாங்க. குவைத்தில் ஒன்றரை தினார் மதுபானம், மூணு தினார் மதுபானத்தை வாங்கி குடிக்கிறவங்க அது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய கெமிக்கல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாமல் உங்கள் வேலையை இழந்து உங்கள் குடும்பத்தை கஷ்டப்படுத்தாதீங்க. வீடியோ பார்க்குறவங்க இந்த நபர் குறித்த கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் மெடிக்கல் சர்டிஃபிகேட், அதாவது லீவு வேணும் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்குறவங்க உண்மையிலேயே உங்களுக்கு உடம்புல பிரச்சனை இருந்தால் மட்டும் கம்பெனியில் அனுமதி வாங்கிட்டு போய் அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை வாங்குங்க. ஏன் அப்படின்னா தற்பொழுது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துலேருந்து இந்த மாதிரி ஃபோர்ஜரியாக நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து தேவையில்லாமல் சிக் லீவு வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதே போல் எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு சில நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலியாக அந்த சீலெல்லாம் வந்து அச்சடிச்சிருக்காங்க. அதன் மூலமாக பணம் சம்பாதிச்சிருக்காங்க. இது வந்து எம்ஓஹெச்சுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ யாராக இருந்தாலும் சரி, கம்பெனிலேருந்து உங்களுக்கு உண்மையாகவே ஏதாவது உடல்நல பிரச்சனை இருந்துச்சுன்னா மட்டும் போயிட்டு அந்த மெடிக்கல் லீவை எடுங்க. கொஞ்ச நாளைக்கு அந்த பிரச்சனைகளை வந்து மாட்டிக்கிடாதீங்க. தேவையில்லாமல் உங்களுடைய வேலையும் இழக்க நேரிடும். அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள், வானத்திலிருந்து ஒரு விமானம் வெடித்து சிதறது கீழே விழுந்து. இது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானம் இது அதிக அளவில் அந்த பாதுகாப்பிற்காக பல நாடுகள் வைத்திருக்கக்கூடிய ஒரு விமானம். அலாஸ்கா, அதாவது அமெரிக்காவினுடைய அந்த மாகாணத்தில் இது வெடித்து சிதறி இருக்குது. எவ்வளோ பெரிய போர் விமானமாக இருந்தாலும் சரி, கீழே விழுந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வெடித்து சிதறும். அந்த விமானி வந்து எஜெக்ட் ஆகி அந்த விமானத்துலேருந்து வெளியேறி தப்பிச்சிட்டாரு. தற்பொழுது சேஃப்டியாக வந்து எந்த ஒரு ட்ரைனிங்கையும் மேற்கொள்ளுங்க அப்படின்ட்டு வந்து அறிவுரை வழங்கப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்குறவங்க இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.